இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே சங்கீதம் 37 நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த 2 நாட்களாக சங்கீதம் 37 முதல் மற்றும் இரண்டாம் பிரிவுகளை நாம் தியானித்தோம். இன்றைக்கு மூன்றாம் பிரிவிலே சில வசனங்களை நாம் தியானிக்கப் போகிறோம். மூன்றாவது பிரிவுக்கு நாம் ஒரு தலைப்பு கொடுக்க வேண்டும் என்றால், ஆண்டவரின் விருப்பத்தை நீதிமான்கள் நிறைவேற்றுகின்றனர். சங்கீதம் 37, 25 மற்றும் 26 வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது ஆண்டவர் நீதிமான்களின் மீது கொண்டுள்ள அக்கறையை குறித்து நாம் வாசிக்க முடியும். ஏனென்றால் கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நீதிமானின் கூடாரமோ செழிக்கும் என்ற வசனங்களை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். எனவே நீதிமான்கள் சந்ததியை கர்த்தர் கைவிடுவதில்லை, நீதிமான்களின் சந்ததி ஆசிர்வதிக்கப்படும். அப்படி என்றால் ஒரு மனிதன் அல்லது ஒரு குடும்பம் கர்த்தருக்கு முன்பதாக நீதிமான்களாய் காணப்படுகின்ற பொழுது கர்த்தர் அவர்களை ஆசிர்வதிக்கிறார், அவர்கள் மீது அக்கறை கொண்டிருக்கிறார் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் 27, 28, 29 வசனங்களை நாம் தியானிக்கின்ற பொழுது கீழ்ப்படிதலுக்கான வாக்களிக்கப்பட்ட ரிவார்டு, கீழ்ப்படிதலுக்கான வாக்களிக்கப்பட்ட வெகுமதி என்பதை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்ற பொழுது கர்த்தர் கூடவே இருந்து நடத்துகிற ஒரு பெரிய அனுபவத்தை நாம் காண முடியும். இங்கே நாம் வாசிக்கின்ற பொழுது, தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றைக்கும் நிலைத்திருப்பாய். தீமையை விட்டு விலகி நன்மை செய்தாலே என்ன வெகுமதி என்றால், என்றைக்கும் கர்த்தருக்குள்ளே நிலைத்திருக்கிற ஒரு கிருபை. கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர், அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை. கர்த்தருக்கென்று நாம் பலமாய் வாழுகின்ற பொழுது அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறார். அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். அது ஒரு ரிவார்ட். அவர்களை காப்பாற்றுகிறார். நீதிமான்கள் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள். கர்த்தருக்கு முன்பதாக நீதிமான்களாய் காணப்பட்டால் பூமிக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களினாலும் ஆண்டவர் நம்மை பலமாய் நிரப்புவாராம். அது மூன்றாவது ரிவார்ட். அது மாத்திரமல்ல, நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவனாய் பூமியை சுதந்திரித்துக் கொண்டு அதிலே வாசம் பண்ணுவான் என்று கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம்.
நாம் கர்த்தரை பிரியப்படுத்துகிற அனுபவம், நீதிமான்களாய் காணப்படுவோம். நாம் பூமியை சுதந்திரத்து கொண்டு அதிலே வாசமாய் இருப்போம். நான்காவது ரிவார்டை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். இந்த மூன்றாம் பிரிவிலே மூன்றாவதாக வசனம் 30, 31 நாம் தியானிக்கின்ற பொழுது தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி என்பதை அறிந்து கொள்ள முடியும். தேவனே நித்திய நியாயாதிபதி என்று நீதிமான்கள் அறிந்திருக்கிறபடியால் அவர்கள் நடைகள் பிசகுவதில்லை என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. யார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருக்கிறார்களோ அவர்கள் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறார்கள், அவருடைய நடைகள் பிசகுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே நான் கர்த்தருக்கு முன்பதாக நீதிமான்களாய் காணப்பட்டால் அவர் நம்மீது அக்கறை கொண்டிருக்கிறார். நம்மீது மட்டுமல்ல, நம்முடைய சந்ததிகள் மீதும் அக்கறை உடையவராக காணப்படுகிறார். நான் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகின்ற பொழுது அவர் நான்கு விதமான ரிவார்ட்ஸை நமக்கு கொடுக்கிறார், வெகுமதிகளை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் கர்த்தர் ஒருவரே நீதி உள்ள நித்திய நியாயாதிபதி என்று நாம் அறிந்து கொள்ளுகின்ற பொழுது நாம் அவருக்கு பயந்து நடக்கிறோம். நம்முடைய நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. நான் கர்த்தருக்கு ஏற்ற வழியிலே உற்சாகமாய் காணப்படுவோம். யோசபாத்தின் இருதயம் கர்த்தருடைய வழியில் உற்சாகம் கொண்டது என்ற வசனத்தின்படியே நாமும் உற்சாகத்தோடு கூட கர்த்தருக்கு முன்பதாக அவருடைய வழிகளிலே நடப்போம். ஆண்டவர் நமக்கு இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் சிறந்த வெகுமதிகளினாலும் நன்மையினாலும் நம் ஒவ்வொருவரையும் பலமாய் நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன்.